வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்றைய தினம் 20ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இன்றைய பத்திரிகைகளிலே பல முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்க்க முடிகிறது. அவற்றை நாங்கள் நேரடியாக பார்க்க இருக்கிறோம். அடுத்த ஆண்டு மார்ச்சிலே நடைபெறக்கூடிய அல்லது எதிர்பார்க்கக்கூடிய மாகாண சபை தேர்தல் தொடர்பான விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே குறித்து காட்டப்பட்டிருக்கிறது. போர் வீரர்கள் அல்லது இராணுவ வீரர்கள் நினைவு நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. கடந்த காலங்களிலே போர் வெற்றி நிகழ்வென அந்த நிகழ்வுக்கு பெயர் சூட்டுவார்கள், அதுக்கான ஆயத்தங்களை மேற்கொள்வார்கள். பல ஆண்டுகள் கடந்தாலும் அத்தனை ஆண்டுகளும் அந்த தினத்தில் இயற்கை ரீதியாக ஏதாவது ஒரு விடயம் இடம்பெற்று அந்த நிகழ்வு பிற்போடப்படுவது அல்லது தடைப்படுவது என பல விடயங்கள் இருந்திருக்கிறது. இந்த தடவை பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. போர் வெற்றி நிகழ்வு என்பது இராணுவ வீரர்கள் நிகழ்வு என்கின்ற பெயரில் மாற்றப்பட்டு நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு ஜனாதிபதிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்ட விடயம் நாம் பத்திரிகைகளிலே கடந்த நாட்களிலே பார்த்த விடயம். உண்மையான சமாதானம் நிலைநிறுத்தப்படவில்லை அல்லது நிலைநாட்டப்படவில்லை என ஜனாதிபதி அங்கே உரையாற்றியிருக்கிறார். அதே நேரத்திலே யுத்தத்துக்கான மூல காரணத்தை கண்டறியாமல் நாடு ஒருபோதும் முன்னேற்றம் காணப்போவதில்லை என திரு மனோ கணேசன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்று முக்கிய செய்திகளாகப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே வெளிநாடுகள் இலங்கையினுடைய இன அழிப்பு தொடர்பாக இந்த தடவை பறைசாற்றி இருக்கக்கூடிய விடயங்கள் பாராட்டத்தக்க விடயங்களாகவும் வியக்கத்தக்க விடயங்களாகவும் அமைந்திருந்தன. அந்த வகையிலே அதிகளவான செய்திகளை இன்றைய பத்திரிகைகளிலும் அது குறித்து பார்க்க முடிகிறது. இலங்கையில் இடம்பெற்றது இன அழிப்பு நடவடிக்கை என கனடாவினுடைய கன்சர்வேட்டிவ் தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் மிக முக்கியமான செய்தியாக பதிவாகி இருக்கிறது. எனவே செய்திகளிலே உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது அடுத்த ஆண்டு மார்ச்சிலே மாகாண சபை தேர்தல், அரசாங்கத்தின் முடிவில் மாற்றமில்லை, ஆளும் கட்சிக்குள்ளிருந்து தகவல் என்கின்றதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. முன்பக்க செய்திகளில் தாளையடியிலிருந்து கரவெட்டிக்கு கடல் நீரை நன்னீராக்கி பரீட்சார்த்த விநியோகம் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீர்வேலி விபத்திலே இளைஞன் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தி பதிவாகி இருக்கிறது. நிமோனியாவால் பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தியும், துப்பாக்கி வேட்டுகளால் அதிர்கிறது கொழும்பு, நேற்றும் சூடு, எவருக்கும் பாதிப்பில்லை என்கின்ற விடயங்களும் பார்க்க முடிகிறது. மாகாண சபை தேர்தல் இந்த வருடம் நடக்காது அடித்து கூறுகிறார் CVK Sivagnanam என்கிற விடயமும், பலாலி வீதிகளால் பதறும் பொன்சேகா என்கின்ற விடயமும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக பலாலி வீதிகள் திறக்கப்பட்டமை பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாம் பதறுகிறார் பொன்சேகா என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. பலாலி பாதுகாப்பு வலயத்தில் உள்ள வீதிகள் திறக்கப்பட்டதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இவ்வாறான நடவடிக்கைகளை பாதுகாப்பு அச்சுறுத்தலாக அமைத்திருப்பது தொடர்பாக அவர் தன்னுடைய அதிருப்தியை பதிவு செய்திருக்கிறார்.
மழை மின்னலால் யாழிலே 17 பேர் பாதிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சுமந்திரனே இப்போது தமிழரசின் செயலாளர் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. முதியவர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியும், பெரும்பான்மை கட்சிக்குள்ளே ஆட்சியமைக்க இடமளிக்க மாட்டோம் என தமிழ் கட்சிகள் ஒன்றிணைய தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய விடயங்களும் பார்க்க முடிகிறது. தேவை கருதிய இடமாற்றத்தை திசை திருப்புகிறதாம் உதயன் என்கின்ற தலைப்போடு நிர்வாக சேவைகள் சங்கத்தினரால் ஆளுநர் அலுவலகத்துக்கு இது குறித்து கடிதம் அனுப்பப்பட்டதாகவும் குறிப்பாக உதயன் பத்திரிகையில் இந்த செய்தியை பார்க்க முடிகிறது. அசைவ உணவகத்தை மூடு நல்லூரிலே இன்று போராட்டம் என்கின்ற விடயம் அமைய பெற்றிருக்கிறது. குறிப்பாக நல்லூர் பிரதேச சபை, நல்லூர் ஆலயம் ஒரே நேர்கோட்டில் அல்லது ஒரே வீதியில் இருக்கிறது. நல்லூர் ஆலயத்திலிருந்து பார்க்கின்ற போது இந்த விடயங்களுக்கு அனுமதி கொடுக்கக்கூடிய அந்த நிறுவனமும் அரச நிறுவனமும் அங்கே பார்க்கக்கூடிய இடங்களாக அமைந்திருக்கும். இந்த நிலையில் அந்த இடத்துக்கு எவ்வாறு அனுமதி கொடுத்தார்கள் என்பதே மிகவும் ஆச்சரியமான விடயம். அதே நேரத்தில் கோண்டாவிலில் இருக்கக்கூடிய உலகிலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு அசைவ மன்னிக்கவும் சைவ ஒரு உணவு இடம் என்று சொல்லிக் கொள்ளலாம். அதனுடைய பெயரை நான் சொல்ல தவிர்த்துக் கொள்கிறேன். எனவே அந்த இடமும் பின்னர் நேரடியாக ஆலயத்துக்கு முன்னால் இருக்கிறது. அங்கே ஒரே ஒரு சைவ கடை தான் இந்த கடை இருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. பின்னர் இப்பொழுது அங்கும் அசைவம் பரிமாறப்படுகிறது. எனவே நேரடியாக இந்து மத ஆலயங்களுக்கு முன்னாலோ அருகிலோ இதுவரை காலங்களிலும் அசைவ உணவுகள் பரிமாறப்பட்டதில்லை. இப்பொழுது புதிதாக இவை முளைக்கிறது. இதுவும் ஏதோ ஒரு பின்னூட்டத்தில் நடைபெறுகின்ற விடயமா என்று எண்ண தோன்றுகின்ற அளவுக்கு இந்த விடயங்களை பார்க்க முடிகிறது. வடக்கு கிழக்கில் ஓஞ்சு போட்டது, ஆனால் தெற்கில் வேட்டு சத்தம் ஓயாது போல என்று முச்சந்தி முரளி பதிவு செய்திருக்கிறார். இந்த தெற்கில் இடம்பெறக்கூடிய துப்பாக்கிச் சூடுகள் தொடர்பான செய்திகள் குறித்து அவருடைய கருத்து அவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது வடக்கு மாகாணத்திலே காணி கையகப்படுத்தும் திட்டம் அரசிடம் இல்லை என்கின்ற விடயம், அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தம் என்கின்ற விடயமும், காணி உரிமை அடையாளப்படுத்தவே முயற்சித்தோம், சமூகத்தில் கருத்துருவாகி இருக்கிறது, காணி அமைச்சு தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களாக அவை பதிவாகி இருக்கிறது. திரு சுமந்திரன் அவர்களும் இது குறித்து பதிவு செய்து மிகப்பெரிய திட்டம் வகுக்கப்படுகிறது, இத்தனை ஏக்கர் காணிகள் சுவீகரிக்கப் போகிறது என்ற அண்மையிலே சில கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக மன்னிக்கவும், அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக வடக்கிலும் தெற்கிலும் மீளவும் இனவாதம் தலை தூக்கி இருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களை பார்க்க முடிகிறது. யுத்தத்துக்கான மூல காரணத்தை கண்டறியாமல் நாடு ஒருபோதும் முன்னேற்றம் காணப்போவதில்லை என மனோ கணேசன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், தமிழரசு கட்சி ஒற்றுமையை ஒருபோதும் குழப்பவில்லை என சிவஞானம் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், 79 மில்லியன் ரூபாய் பெறுமதியிலான குஷ் போதைப் பொருட்களோடு தாய்லாந்து பிரஜை ஒருவர் கைதாகி இருக்கின்ற விடயங்களும் தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கின்றன. மேலும் வடக்கிலே 100 மில்லிமீட்டர் மழைக்கு வாய்ப்பு இருப்பதான விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உயிருக்கு அச்சுறுத்தல் பதவி விலகிய சவீன் செமகே என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைமை நிறைவேற்று அதிகாரி வைத்தியர் சவீன் செமகே தனது உயிருக்கு அச்சுறுத்தல் என கூறி பதவி விலகியதாக சொல்லப்படுகிறது. 36 அரசு நிறுவனங்களில் மோசடிகள் அம்பலமாக இருக்கிறது. கணக்காய்வாளர் திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலுக்குள் நுழைய முயன்ற 2 இளைஞர்கள் கைதாகி இருக்கிறார்கள். விபத்தில் காயமடைந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர சம்பவம் பார்க்க முடிகிறது. ஜனவரி 1 தொடக்கம் நேற்று வரை நாட்டிலே 46 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது உண்மையான சமாதானம் நிலைநாட்டப்படவில்லை, இராணுவ வீரர்கள் நினைவு நிகழ்விலே ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கிறார். யுத்தம் என்பது துயரம், அது நாட்டில் மீண்டும் ஏற்பட இடமளிக்க மாட்டேன் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்திருக்கிறார். வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்தை கைப்பற்ற இனவாதம் தலை தூக்கியிருப்பதாக அவர் மேலும் குற்றம் சாட்டியிருக்கிறார். ராஜபக்சக்கள் யுத்த குற்றவாளிகள், மனித குலத்துக்கு எதிரானவர்கள், அவர்களுடைய குற்றத்துக்கு பொறுப்பு கூறல் நாளை எதிர்பார்க்கணும். அதாவது அவர்களுடைய பொறுப்பு கூறலுக்கான நாளை தாம் எதிர்பார்ப்பதாக மே 18 நினைவேந்தலை முன்னிட்டு பிரம்டன் மேயர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அது குறித்த செய்திகளையும் பார்க்க முடிகிறது. வடக்கிலே இராணுவ முகாம்களை அகற்றக்கூடாது சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்திலே மழை மற்றும் மின்னல் தாக்கங்களால் 17 பேர் பாதிப்பு. நீதியையும் பொறுப்பு குரலையும் அனுர அரசு நிலைநாட்டுமா சர்வதேச மன்னிப்பு சபை கேள்வி எழுப்பியிருக்கிறது. அசைவ உணவகத்தை மூடுக நல்லூர் ஆலயம் ஒன்றிலே இன்று மாலை கவனீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞன் உயிரிழப்பு, நீர்வேலியில் இந்த சம்பவம் நாங்கள் பார்த்த செய்தி. கல்வி முறைமையை படிப்படியாக மாற்ற நடவடிக்கை பிரதமர் ஹரணி தெரிவித்திருக்கிறார். முள்ளிவாய்க்கால் படுகொலை நினைவேந்தலை முன்னிட்டு பிரித்தானியாவிலே கவன ஈர்ப்பு என்கின்ற செய்திகளும் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் பார்க்கக்கூடிய செய்திகள். தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது இலங்கையில் இடம்பெற்றது இன அழிப்பு நடவடிக்கை, யுத்த குற்றங்களை ஒருபோதும் மறைக்கக்கூடாது என்கிறார் கனடா கன்சர்வேட்டிவ் தலைவர் என்கின்ற ரீதியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. சஜித் தரப்பு மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியிடையே நேற்று எட்டப்பட்டது உடன்பாடு என்கின்ற விடயம். மறைமுகமாக தம்மை வேறு வேறு நபர்களாக காண்பித்திருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய எண்ணம் நிறைவேறாமல் மீண்டும் சேர்ந்து கொள்ளக்கூடிய விடயத்தை பார்க்க முடிகிறது. சுதந்திர கட்சி, பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இவையெல்லாம் ஒரே பெயர்களோடு பிரிந்து நின்று அல்லது வெவ்வேறு பெயர்களோடு பிரிந்து நின்ற ஒரே நபர்கள். இலங்கையின் பொறுப்புக்குரல் முயற்சிக்கு தொடர்ந்து ஆதரவு கனடா பிரதமர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். இலங்கையின் ஆட்சியாளர்கள் படையினரை கைவிட்டு விட்டார்கள், சவேந்திர சில்வா கடும் விசனம் வெளியிட்டிருக்கிறார். நல்லூரில் அசைவ உணவகம் எதிர்த்து இன்று கவனீர்ப்பு போராட்டம்.
நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து புதிய போராட்டத்தை ஆரம்பிப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த போராட்டம் யாருக்கு எதிரான போராட்டம் என்பதே இப்போது கேள்வி. காரணம், அரசிலே ஜனாதிபதி என்கின்ற இருக்கையிலே அவர் இருக்கிறார். நீண்ட காலமாக எதிரணியில் இருந்ததன் காரணமாக என்னவோ அவருடைய கருத்துக்கள் தற்போது ஆட்சியில் இருப்பவருடைய கருத்துக்கள் போல பல சமயங்களில் இருப்பதில்லை. தமிழ் தேசிய கட்சிக்கு, மன்னிக்கவும், தேசிய கட்சிக்கு இடம் கொடுக்காமல் தமிழ் தரப்புகள் ஆள்வது அவசியம் வலியுறுத்துகிறார் CVK Sivagnanam என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அகதிகளுக்கு இடமளிக்க இந்தியா தர்மசாலை இல்லை, இலங்கை அகதிகளின் கோரிக்கையை நிராகரித்தது உச்ச நீதிமன்றம் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து காலை முரசு பத்திரிகையிலே இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றம் அனுரகுமார திசாநாயக்க அரசேனும் நீதியையும் பொறுப்பு குரலையும் நிலைநாட்டுமா சர்வதேச மன்னிப்பு சபை கேள்வி எழுப்பியிருக்கிறது. அமைதியை நிலைநாட்டிலே மிக உயர்ந்த நீதி, இங்கு மீண்டும் யுத்தம் ஏற்பட இடமளிக்க மாட்டோம். 16வது இராணுவ வீரர்கள் நினைவு நாளிலே ஜனாதிபதி உறுதியளித்திருக்கின்ற விடயங்களும் முக்கிய செய்திகளாக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நிகழ்வில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான புகைப்படங்களும் அங்கே சேர்க்கப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நாளாந்தம் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகள், அதோடு காலை முரசு பத்திரிகையும் நாங்கள் சேர்த்துக் கொள்வது வழமை. இந்த பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.